நம்மோடு கூட பேசுவாராக. இது மத்திய ஆகாயத்தில் மணவாளன் இறங்கி வருகிற கடைசி நிமிட துளிகள். என்னுடைய பிரசங்க மேடைகளில் நான் அதிகமாய் பயன்படுத்துகிற வார்த்தை, ரொம்ப சீக்கிரமாக அப்பா வரப்போகிறார். நீங்கள் ஆமீன் சொல்லலாட்டாலும் அதான் உண்மை. தோத்துறோம், ரொம்ப சீக்கிரமாக. நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரில. அப்போஸ்தலர் காலத்திலேயே ஆண்டவர் வந்துருவாருங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருந்துச்சான். அவங்க காலத்திலே அவங்களுக்கே அந்த நம்பிக்கை இருந்து அதை அறிக்கை பண்ணியிருப்பாங்கன்னா நான் ஏன் சொல்லக்கூடாது? நீங்கள் முறைச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா கூட சொல்லுவேன். தோத்துறோம், அவர் சீக்கிரமாக வரப்போகிறாரு, ரொம்ப சீக்கிரமாக வரப்போகிறாரு. நான் பிலீவ் பண்ணுறேன், இனி ஒரு தலைமுறைக்கு வாய்ப்பு இருக்காதோ அப்படின்னு. இதுதான் இந்த உலகத்தின் கடைசி தலைமுறையாக இருக்க முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதுக்கு நீங்கள் ஆமீன் சொல்லணும்னு நான் கட்டாயப்படுத்தலை. It's my own personal faith. அவர் எப்போ வரப்போகிறாரு, அந்த நாளிகை அந்த நேரத்தை ஒருத்தரும் அறியார். ஆனால் ஒரு விசுவாசம், ஒரு கெஸ்ஸிங். அந்த கிறிஸ்து இவராக இருப்பாரா அவராக இருப்பாரான்னு இப்போ கெஸ் பண்ணுறாங்க. இவராக இருக்குமோ அவராக இருக்குமோ அப்படின்னு. அப்படின்னா அந்த கிறிஸ்து இனிமேல் பிறக்க போகிறதில்ல, அவர் பிறந்துட்டாருங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கும். அப்புறம் உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனங்களின் நிறைவேறுதல்கள் இஸ்ரவேல் தேசத்தில் சம்பவிக்கிறது, எருசலேமில் சம்பவிக்கிறது, ஆலயம் கட்டப்படுவதற்கான ஏதுக்கள், பூகம்பம், கொள்ளை நோய்கள், யுத்தங்கள், யுத்தத்தின் செய்திகள், மத்தேயு இருபத்தி நான்கில் முன்னுரைக்கப்பட்ட காரியங்கள், பாவம், அசுத்தம், வேசித்தனம், விபச்சாரம், விக்கிரகாராதனை, இவைகள் எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தா கண்டிப்பா அப்பா ரொம்ப சீக்கிரத்துல வரப்போறாரு. ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஷார்ட் டைம்ல, ரொம்ப ஷார்ட் டைம்ல. அவர் கொஞ்சம் லேட்டாக வரட்டும், தோத்துறோம், நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் தாமதமாகவே அவர் வரட்டும். ஆனால் அவர் சீக்கிரமாக வரட்டும். ஆமேன்னு சொல்லுங்க. ம் வருக எவ்வளவு சீக்கிரமோ அவர் வருவதற்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய அசைவு சீக்கிரமாய் உலகத்தை பற்றி பிடிக்க போகிறது. ராஜ்யத்தின் சுவிசேஷம் உலகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாய் பிரசங்கிக்கப்படும். அப்பொழுது முடிவு வரும். எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறார். எல்லோரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் தேவன் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். முழங்கால் யாவும் முடங்கும், நாவுகள் யாவும் இயேசுவை கர்த்தர் என்று அறிக்கையிடும், பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வரும். பூமி முழுவதும் கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். இந்த வசனங்கள் எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா நம்ம ஒத்த வார்த்தையில சொல்றோம், எழுப்புதல் அப்படின்னு சொல்றோம். மாற்றம், அதுதான் எழுப்புதல். உயிர் மீட்சி, அதுதான் எழுப்புதல். ம் இது சபைக்குள்ளேயும் வரணும், சமுதாயத்துக்குள்ளேயும் வரணும். தனிப்பட்ட சபைக்குள் இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் மாற்றம், எழுப்புதல், உயிர் மீட்சி வந்துருச்சுன்னா அது குடும்பத்தை அசைக்கும், சபையை அசைக்கும், கண்டிப்பா சமுதாயத்தை அசைக்கும். எழுப்புதலுக்கெல்லாம் சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லுகிற கூற்றில் எனக்கு உடன்பாடு இல்லை. எழுப்புதல் இல்லை என்று சொல்வதற்கு உங்களையும் என்னையும் தேவன் உயிரோடு வைக்கவில்லை. எழுப்புதலை கொண்டு வரணுங்கிறதுக்கு தான் ஆண்டவர் நம்மளை ஜீவனோடைய வச்சிருக்கிறாரு. எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படணுங்கிறதான தேவனுடைய விருப்பம். என் பக்கத்து வீடு ஆராதிக்கணும், என் எதிர்த்த வீடு ஆராதிக்கணும், என் தெருவை ஆராதிக்கணும், என் கிராமம் ஆராதிக்கணும், என் பட்டணம் ஆராதிக்கணும், என் தேசம் ஆராதிக்கணும், சட்டமன்றங்கள் அவர் ஆராதிக்கணும், பாராளுமன்றம் அவர் ஆராதிக்கணும், ராஜாக்கள் அவர் ஆராதிக்கணும். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ஒட்டுமொத்தமா நிறைவேறி முடியணும். ம் இந்த எழுப்புதல் வராது, வர்றதுக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு நான் இல்லை. தோத்துறோம். கண்டிப்பா வரும், கட்டாயம் வரும், நிச்சயம் வரும். அவர் வருகை சீக்கிரம்னா அப்ப அவர் வருகைக்கு முன்னால அந்த எழுப்புதல் வருங்கிறத சொல்றதுக்கு தான் இவ்வளவு நேரம் நான் பேசிட்டு இருக்கேன். அதனாலதான் ஏசாயா அறுபதுல சொல்றாரு, இருபத்தி ரெண்டுல, சின்னவன் சிறியவன், சபையில் இருக்கிற சாதாரணமான ஆளு கூட ஆயிரமா பெருகணும்.
நான் ரொம்ப சின்ன ஆளுங்க, மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது நான் ரொம்ப பலவீனமான ஆளுங்க. சிலர் தரை மட்டும் தாழ்த்துவாங்க, சிலர் தரையை தோண்டி தாழ்த்துவாங்க. தோத்துறேன், தரையும் தோண்டினா குப்பை புழு தோத்துறோம் அப்படின்னு. எவ்வளோ பெரிய கிருபை பாருங்க இந்த பாசமா இருக்கு. குப்பையும் புழுவையும் வச்சுக்கிட்டு சபை நடத்திட்டு இருக்காங்க. தோத்துறேன். நான் என்ன சொல்றேன், நம்ம தரை மட்டும் தாழ்த்தினாலும் சரி, தரையை தோண்டி தாழ்த்தினாலும் சரி, ஆண்டவர் நம்மளை பார்க்கறது நாம ஆயிரமா பெருகணும். சின்னவன் ஆயிரம், சிறியவன் பலத்த ஜாதி. காட்ஸ் மைண்ட பெருக்கம் தான். சிறுபான்மைங்கிற கான்செப்ட்ல தேவனுக்கு உடன்பாடே கிடையாது. இது நம்மளா கண்டுபிடிச்சது. தோத்துறோம். நாங்கள் சிறுபான்மை, நாங்கள் சிறுபான்மை, இதுல வேற பெருமை. தோத்துறோம், இதுல வேற பெருமை. ஓ, அதற்காக நாங்கள் ஒரு இயக்கம், அதற்காக நாங்கள் ஒரு கட்சி, அதற்காக நாங்கள் குரல் கொடுக்கிறோம், நாங்கள் சிறுபான்மை காவலர். யோ, ஆவியானவரை தவிர யாருக்கும் யாரும் காவல் கிடையாது. யாரும் யாரையும் காத்திரவும் முடியாது. சபையை காக்கிறவர் சர்வ வல்லவர். பாதாளத்தின் வாசல்கள் ஒரு நாளும் சபையை மேற்கொள்ளுவது இல்லை. ஆதாம் ஒருத்தனை தான் படைச்சாரு. ஒன்னு இருபத்தெட்டுல சொல்றாரு, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். ஜலப்பிரளயத்துல ஒத்த குடும்பம் தான் தப்பிச்சிச்சு, நோவா குடும்பம். ஆதியாகமம் ஒன்பது ஒண்ணுல சொல்றாரு, பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். இயேசு கிறிஸ்து பரலோகத்தின் திட்டத்தை நிறைவேறி முடிச்சுட்டு இப்ப பரத்துக்கு ஏறி போகும்போது மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது இருபதுல சொல்றார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்குங்கள். அப்ப அவர் மைண்டே சபை பெருகணும் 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 பெருகணும். பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு இன்னைக்கும் நாங்க சிறுபான்மைன்னு சொல்றோம்னா தப்பா எடுத்துக்கிறாதீங்க. தோத்துறோம். சில வார்த்தைகள் சில பதங்களை நம்ம பயன்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா அது பயன்படுத்தினா ரொம்ப நல்லா இருக்கும். தோத்துறோம். சபையே இப்படி சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு நான் இல்லை, ஆவியானவர் கேட்பாரு. தோத்துறோம். நீ பெருகுவ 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 பெருகணும் பெருகணும் பெருகணும், பெருக்கம்தான் என்னுடைய சித்தம் அப்படின்னு உனக்கு எத்தனையோ முறை சொல்லியும் நான் சிறுபான்மை நான் சிறுபான்மை நான் சிறுபான்மை அப்படின்னு சொல்றியே, இப்படி சொல்றதுக்கு உனக்கு இருக்கீங்களா? ஒண்ணு பெருகுவீங்கன்னு சொன்னதை நம்ம ஏத்துக்கலன்னு அர்த்தம், இல்லைன்னா விசுவாசிக்கலன்னு அர்த்தம், இல்லைன்னா அதற்கு நம்ம என்ன செய்யலைன்னா செய்ய வேண்டுமோ அதை நம்ம செய்யலைன்னு அர்த்தம், அதற்கு நம்மளை விட்டு கொடுக்கலன்னு அர்த்தம், அதை நோக்கி நம்ம பயணிக்கலன்னு அர்த்தம், இல்லைன்னா சபை சோம்பேறித்தனமா இருக்குன்னு அர்த்தம், செயல்படாம இருக்குன்னு அர்த்தம். ஏங்க சாதாரணமான ஆளுகள்லாம் சிக்கு புக்குன்றான், சக்கு புக்குன்றான், பெருகிடுறான். ம் ஒரு கம்பெனியை தொடங்குறான், அங்கே பிரான்ச்சை போடுறான், இங்கே பிரான்ச்சை போடுறான், அப்புறம் கிளைகள் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குன்றான், இந்தியா ஃபுல்லாக பிரான்ச்சுன்றான், முத்தூட் ஃபைனான்ஸுன்றான், தோத்துறோம் உங்கள் ஜியோ அப்படின்றான். அறிமுகமாகும்போது அதை யாருமே கண்டுக்கல, தோத்துறோம். ஃப்ரீயாக கூப்பிட்டு கூப்பிட்டு ஆஃபர்னு கொடுத்தாங்க. இப்போ கேட்டால் இந்தியாவிலே நாங்கள் தான் நம்பர் ஒன் நெட்வொர்க்குன்றாங்க, தோத்துறோம். நான் கேட்கேன், அவங்க இம்பிட்டு தூரம் பெருகிருக்காங்களே, மல்டிப்ளை ஆகிருக்கிறாங்களே, எக்ஸ்டென்ஷன் ஆகிருக்கிறாங்களே, அவங்க மேலே அழைப்பு இருக்கா? பேச மாட்டீங்களா? அபிஷேகம் இருக்கா? ஆவியானவர் இருக்கிறாரா? அவங்களுக்கு ஏதாவது அக்கினி அபிஷேக உபவாச முகாம்லாம் நடத்துறாங்களா? அவங்க மேல ஆவியானவர் ஊற்றப்பட்டிருக்கிறாரா? அபிஷேகம் ஊற்றப்பட்டிருக்கா? வாக்குத்தத்தம் இருக்கா? பரலோகம் பின்னால நிக்கா? எதுவுமே இல்லை மேடம். ஆனா அவங்க பெருகிட்டாங்கும் போது பரலோகம் நம்ம கூட, அழைப்பு நம்ம மேல, அபிஷேகம் நம்ம கூட, வாக்குத்தத்தம் நம்ம கூட, பரிசுத்த ஆவியானவர் நம்ம கூட, ஏன் சபை பலுகி பெருக கூடாது? ஏன் நீங்கள் இதற்கு ஒரு ஆமீன் சொல்ல கூடாது? என்கிட்ட இருக்கிற பலவீனத்தை நான் சொல்லிடுறேன், முறைச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா மூணு நிமிஷம் பேசுவேன். இருக்கீங்களா? புதுக்கோட்டையில் கூப்பிட்டுருக்கிறாங்கிறதுக்காக வேண்டி என்ன நான் மாத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. தோத்துறோம். நான் நான் தான். இருக்கிறீங்களா? அல்லேலூயாவா? ஆமேனா? ஆ ஒருத்தருக்கு சாம்பார் வைக்க தெரியும், ஒருத்தருக்கு ரசம் வைக்க தெரியும், ஒருத்தருக்கு பருப்பு குழம்பு வைக்க தெரியும், ஒருத்தருக்கு புளி குழம்பு வைக்க தெரியும், ஒருத்தருக்கு chicken sixty five, seventy five, eighty five, ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தில் ஸ்பெஷலாக இருப்பாங்க. இருக்கீங்களா? எனக்கு ரசம் நல்லா வைக்க தெரியும் அப்படின்னா தோத்துறோம். அந்த ரசத்தை மட்டும் நான் நல்லா வச்சேன்னா தோத்துறோம், ரசம் குடிக்கிறவங்க என்னால் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. அந்த மாதிரி தான் தோத்துறோம். கைவில்லி ஐயா அவருக்கு என்ன கிருபையோ அதில் அவர் நிற்பார். அல்லையா சொல்லுங்க. ஜாசுவா ஐயா அவர் பிரசங்கம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவருக்கு என்ன ஸ்பெஷலாக அவர் அதில் நிற்பார். தோத்துறோம். ஒருத்தர் நடுவார், ஒருத்தர் நீச் பார் பாய்ச்சி பாய்ச்சுவார், ஒருத்தர் களை பிடுங்குவார். இருக்கீங்களா?
ஒருத்தர் விதைப்பாரு, தோத்துறோம். ஒருத்தர் வேலை செய்வார், ஒருத்தர் மம்பட்டி எடுப்பாரு. அந்த மாதிரி ஸ்டான்லி எதுக்குன்னு பரலோகம் வச்சிருக்கோ அதை மட்டும்தான் சாகிற வரைக்கும் ஸ்டான்லி செய்வார். எந்த கமெண்ட்டுக்கும் அவர் பின்வாங்க மாட்டார். அந்த ஸ்டான்லி நான் தான். அல்ல சொல்லுங்க. சபை பெருகணும், எழுப்புதல் மலரணும், எழுப்புதல் மலர்ந்தே தீரணும். இந்தியாவில் என்னென்னமோ மலர முடியும்னா எழுப்புதல் மலராதா என்ன? ம் தந்திரத்தாலே, மந்திரத்தாலே, எந்திரத்தாலே, எந்திரத்தாலே, மந்திரத்தாலே, தந்திரத்தாலே ஏதேதோ மலர முடியும்னா கர்த்தருக்கு தோத்திரம். ஆமென், அல்லேலூயா. அபிஷேகத்தாலே, அக்கினியாலே, ஆவியானவராலே, கிருபைகளாலே, வரங்களாலே, வாக்குத்தத்தங்களாலே எழுப்புதல் மலர்ந்தே மலர்ந்தே தீரும்.